நிகழ்விற்கு வருகை தந்து பகைத்திறன் அறிதல் என்னும் அதிகாரத்தினை நமக்கு ஆய்வுபூர்வமான விளக்கமாக உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றல் அமைப்பின் துணைத் தலைவர் எழுத்தாளர் ஐயா கோ. பிச்சை வள்ளிநாயகம் அவர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நிகழ்வையும் அமைப்பையும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களே, நெறியாளராக இருந்து இந்த நிகழ்விற்கு இந்த நிகழ்வினை செம்மையாக நடத்துவதற்கான ஆலோசனைகளை வழங்கி வருகின்ற பெரும்புலவர் ஐயா வெற்றியழகனார் அவர்களே மற்றும் இங்கே பங்கேற்று புதுமை இலக்கிய தென்றல் மிக சிறப்பாக செயல்பட உதவி கொண்டுள்ள அனைத்து பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று நேரத்தின் நெருக்கடி கருதி உடனடியாக நிகழ்வை தொடங்குகிறோம். தலைமையுரையாற்ற அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
அமைப்பின் தலைவர்ன்றதை புதுமை இலக்கியத்தென்றல்.